இன்று ஐப்பசி மாத பௌர்ணமியில் இந்த 4 ராசிகளுக்கு அதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கிறது. ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த பௌர்ணமி தினமானது சாதகமான பலன்களை கொடுக்கும். சந்திரன் உங்கள் ராசியால் இருப்பதால் நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த முக்கியமான பணிகள் முடிவுக்கு வரும். வேலையிடத்தில் சம்பள உயர்வை எதிர்பார்க்கலாம். அதிருப்தியில் வேலை பார்த்து வருபவர்களுக்கு நல்ல இடத்தில் புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். பண ரீதியான முன்னேற்றங்களை பார்ப்பீர்கள். உங்கள் கடின உழைப்புக்கான அங்கீகாரம் கிடைக்கும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு சமூக ஈடுபாடுகள் அதிகரிக்கும். உங்களின் மன மகிழ்ச்சியும் உற்சாகமும் பெருகும். சுப நிகழ்ச்சிகளில் அதிகமாக பங்கேற்பீர்கள். புதிய தொடர்புகள், நண்பர்கள் உருவாவார்கள். இது எதிர்கால வாய்ப்புக்கான வழிவகுக்கும். தனிப்பட்டமானதோ நிதி ரீதியான திருப்புமுனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு. குடும்பத்தினரினும் நண்பர்களின் ஆதரவும் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்திருந்த பண உதவி, வங்கிக் கடன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. தொழிலில் புதிய வாய்ப்புகளுக்கான காலம் நெருங்கிவிட்டது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஐப்பசி மாத பௌர்ணமி சாதகமான காலத்தை ஏற்படுத்த உள்ளது. நீண்ட காலமாக உங்களை தடுத்து நிறுத்திய விஷயங்களிலிருந்து மீண்டு வருவதற்கு ஏற்ற காலம் இதுதான். திருமணமானவர்கள் வாழ்க்கையிலிருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி புதிய உறவை தொடங்குவதற்கு சிறந்த காலமாக அமையும். தடைப்பட்ட காரியங்களில் வெற்றி கிடைக்கும். புதிய விஷயங்களை முயற்சி செய்வதற்கு இது ஏற்ற காலமாக இருக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு ஐப்பசி பௌர்ணமியானது உறவுகளில் நன்மைகளை ஏற்படுத்தும். பிணைப்புகள் ஆழமடையும். தனிப்பட்ட வாழ்க்கையில் அர்த்தமுள்ள கூட்டாண்மைகள் உருவாகும். தொழிலும் கூட வாழ்க்கை துணையின் ஆதரவு கிடைப்பதால் ஒன்றாக முன்னேறுவதற்கான முயற்சி செய்வீர்கள். திருமணமாகாமல் இருப்பவர்கள் சரியான துணையை தேடுவதற்கு வாய்ப்புகள் கூடி வரும். ஆக இன்று ஐப்பசி மாத பௌர்ணமியில் தனுசு ராசிக்காரர்கள், விருச்சிக ராசிக்காரர்கள், சிம்ம ராசிக்காரர்கள், ரிஷப ராசிக்காரர்கள் மிகவும் அதிர்ஷ்டம் பெற்றவர்கள்தான்.